Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஃபேன் கிளப்பே இருக்குது ஈரோட்டில். எங்கள் அம்மாக்குனே எங்கள் அம்மா தான்.
இந்த காது கேட்காதுங்கிறது வந்து நான் அதை ஒரு குறைபாடாகவே நினைக்கலை.
லைஃப் லாங் என்கரேஜ் பண்ணுற ஒரே பர்சன் வந்து அம்மா தான். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட erode mahesh. தொலைக்காட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆங்கராக மாறினதுக்கப்புறம் நிறைய பிரபலங்களை வந்து நான் பேட்டி எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து என்னை பாராட்டவும் செஞ்சுருக்காங்க, உங்கள் தமிழ் நல்லா இருக்குது, நீங்கள் பேசுகிற விதம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் பிரபலமாகறதுக்கு ஒரு பிரபலம் முக்கியமான காரணம். அந்த பிரபலத்தை பேட்டி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து Vikatan கொடுத்ததுக்கு முதல்ல விகடனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அந்த பிரபலம் வேறு யாருமே கிடையாது, இன்றைக்கி வந்து உலக இளைஞர்களின் முன்னோடியாக இருக்கிற ஈரோடு மகேஷை பெற்று வளர்த்தெடுத்த என்னுடைய தாய் மீனாட்சி. மதுரை மீனாட்சி எவ்வளோ ஃபேமஸோ அந்த மாதிரி ஈரோடு மீனாட்சி வந்து ரொம்ப ஃபேமஸ். அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஃபேன் கிளப்பே இருக்குது ஈரோட்டில். அவங்க சமையல் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பயங்கர வந்து ஒரு பாசிட்டிவான பார்வை கொண்ட ஒரு பெண்மணி என்னுடைய தாய் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன குறைகள் இருந்தாலே நம்மளாம் வருத்தப்பட்டு வாழ முடியலன்னு முடிவு பண்ணுறப்ப, ரெண்டு காதுமே கேட்காதப்ப கூட என்னையும் என்னுடைய அண்ணனையும் வளர்த்து எங்கள் அப்பாவை நல்லா கவனிச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான மன நிறைவான ஒரு குடும்ப தலைவியாக இருக்கிறதுல எங்கள் அம்மாக்குனே எங்கள் அம்மா தான். அதனால் முதல் முறையாக நான் அம்மா வந்து பேட்டி எடுக்க போகிறேன். மகேஷிடம் உங்களுக்கு பிடித்தது எது?
மகேஷை எனக்கு பிடித்தது அயராத உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அம்மா அப்பா மேலே இருக்கக்கூடிய பயங்கரமான பாசம், குடும்பத்தில் எல்லார் மேலேயுமே பற்றுதல், குடும்ப பற்று, தெய்வ நம்பிக்கை எல்லாமே அவங்ககிட்ட ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதுக்கு பதில் காது கேட்கலைங்கிறது வந்து எனக்கு பிறவி செவிடு கிடையாது. இடையில ஒரு 28 வயதுக்கு மேலே தான் எனக்கு வந்து ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிருக்கும்போது போனது. அதில் கடவுள் எனக்கு அள்ளி கொடுத்த பிறவியிலேயே அள்ளி அள்ளி கொடுத்த மூளையினாலையும் சமயோஜித புத்தியினாலையும் என்னோடய வாழ்க்கையை நான் வெற்றியாக அடைகிறேன். அப்படி கேட்காத போதும் என்னுடைய கணவர் உற்ற துணையாக உறுதுணையாக இருந்து எனக்கு 2 காலம் மாதிரி என்னுடைய வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
சபாஷ்.
அடுத்து என் 2 குழந்தைங்களுமே என்னுடைய காது கேளாமைக்காக என்னை அனுசரித்து என் கூட வாழ்ந்ததை வந்து அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பாக்கியம். ரொம்ப நான் அதிர்ஷ்டசாலி. அதனால் எனக்கு இந்த காது கேட்காதுங்கிறது வந்து இந்த உலகத்தில் நான் அதை ஒரு குறைபாடாகவே நினைக்கலை.
நம்ம உதாரணங்களாக வாழ்க்கையில் யார் யாரையோ பெரிய மனுஷங்களை தான் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கூடவே வாழ்கிற எத்தனையோ மனிதர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து மிகச்சிறந்த முன்னுதாரணங்கள். ஒருத்தரோட அம்மா அப்பா மாதிரி ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வாழ்க்கையில் வேறு யாருமே கிடையாது நம்மளை கஷ்டப்படுத்தி வளர்த்துனதுக்கு. அந்த மாதிரி பார்த்தா என்னுடைய அம்மா வந்து எனக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம், ரோல் மாடல்னு சொல்லலாம். ஏன்னா தனக்கு காது கேட்காத குறையை எத்தனைக்கும் வந்து பிறவியில் அவங்களுக்கு காது கேட்காம இல்லை, நடுவில் தான் காது கேட்காம போச்சு. அப்படி இருந்தும் கூட எனக்கு வந்து எங்களை சிறப்பாக வளர்த்தாங்க. எனக்கு இவ்வளோ தமிழார்வம் வரத்துக்கான காரணமே அம்மா தான். நீ தமிழ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், தமிழ் படிக்கணும்னு எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்குமே பத்திரிகையில் நல்ல செய்திகள் வந்ததுன்னா அதை கட் பண்ணி அம்மா எனக்காக வச்சுருவாங்க. நீ இது பேச்சுக்கு பயன்படுத்திக்கோ, இந்த ஜோக் நல்லா இருக்குது, நீ யூஸ் பண்ணிக்கோ, இது எப்படி மாற்றி சொல்லலாம் அப்படின்னு அவ்வளோ ஐடியா கொடுப்பாங்க. இப்போ மோட்டிவேஷன் கிளாஸ் நான் ஸ்கூல் காலேஜஸ்க்கெலாம் போகிறப்ப அதுக்கு இந்த மாதிரி செய்திகள்லாம் பயன்படும், இது நீ பேசுன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறது. எங்களுடைய சர்க்கிளில் அம்மாவுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் அத்தனை பேருமே சொல்லுவாங்க. எல்லாருமே மாமி மாமின்னு தான் ரொம்ப அன்பாக கூப்பிடுவாங்க. மாமிக்கு மட்டும் காது கேட்டதுன்னா வந்து மகேஷோட சிறந்த பேச்சாளர் மாமி தான் இந்த உலகத்தில் அப்படிம்பாங்க. அதனால் இது இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது அம்மாவுக்கு அது வருத்தம் இல்லாமல் கிடையாது, வருத்தம் இருக்குது. ஆனால் இதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு இவ்வளோ தூரம் எங்களை கொண்டு வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி இது வந்து அம்மாவுக்கு தான் நான் வந்து thank பண்ணணும். ஏன்னா நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறத வந்து உங்களை கூர்ந்து கவனிச்சாங்கன்னா சொல்லிடுவாங்க, உங்களுக்கு காது கேட்கணுன்னே அவசியம் இல்லை. அதெல்லாம் இயல்பாக அவங்களா வளர்த்துக்கிட்டது. ஏன்னா அவ்வளோ நிறையா வாசிப்பாங்க அம்மா. ஏன்னா எனக்கே ஆச்சரியம். எனக்கு ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் பண்ணால் அம்மா சொல்லுவாங்க பேச முடியாதுடாம்பாங்க. நீங்கள் பேசுங்கம்மா, உங்கள் குரலை என்னால் கேட்க முடியல, நான் ஏன் பேசுனீங்க, நீங்கள் அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் பேசுங்கம்மா. அம்மா பேசுகிறப்ப சொல்லுவாங்க, இந்த வாரம் Vikatan படிச்சியா, இந்த வாரம் இந்த மேகசின் படிச்சியா, இந்த வாரம் அந்த மேகசின் படிச்சியா, அதில் இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, படிக்கிறத விட்டுறாத, எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நீ படிக்கணும் அப்படின்னு எப்பயுமே படி படி படின்னு சொல்கிற ஒரே ஜீவன் வந்து என்னோடய ஆசிரியர்கள். அவங்களுக்கு அடுத்தது வந்து என்னை லைஃப் லாங் என்கரேஜ் பண்ணுற ஒரே பர்சன் வந்து அம்மா தான். படி படி படி, படிக்கிறது நிறுத்திடாதடா, நிறையா படுறா நிறையா படுறான்னு சொல்கிறது. நான் அழற சத்தம் கூட கேட்காதவன் நீ எப்படிம்மா எங்களுக்கு பால் கொடுத்துருப்பேன்னு கேட்டேன். நீ எப்போ அழுவன்னு எனக்கு தெரியுமாங்க அம்மா. அதுதான் அம்மாங்கிறது. ஏன்னா இது ஒரு கிஃப்டட் லைஃப் தான் நிறைய பேருக்கு. இது எனக்கெலாம் நான் லைஃப்பில் பயங்கரமாக டவுன் ஆகிறப்ப நான் அம்மாவை தான் நினச்சிக்குவேன். ஒருத்தவனை கெட்டதே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவன் வெக்கப்படுற மாதிரி நீ போய் பேசு, நீ எனக்கு நல்லது பண்ணும்பாங்க. எல்லாமே என்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணங்களுமே அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது தான்.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.